Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் surakkai kootu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 2-3 மெத்தடில் kootu recipe போட்டிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுலாம் அரைச்சி போட்டு செஞ்சுருக்கிறோம். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்லேயே இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, காரக்குழம்பு, ரச சாதம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற கூட்டு பார்த்திங்கன்னா ஒன் பாட் recipe மாதிரி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக குக்கரில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உடச்ச உளுத்தம்பருப்பு போட்டு அதையும் செவக்க விடுங்க. இப்போ நல்லா எல்லாம் செவந்ததுக்கு அப்புறமா ரெண்டே ரெண்டு காஞ்ச வரமிளகாயும் கிள்ளி போட்டு செவக்க விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா செவந்து பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் சின்ன சைஸில் இருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், அப்படி இல்லைன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நிறமெல்லாம் மாற வேண்டாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் பொடியாக சேர்த்துருக்கிறேன். இதுவே கட்டி பெருங்காயம்னா தாளிக்கிறப்பே போட்டு பொரிய விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு, நிறம் மாறலை. இந்த சமயத்தில் 200 கிராம் அளவுக்கு சுரக்காயை வாங்கி தோலை மட்டும் சீவிட்டு நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இளம் சுரக்காயாக இருந்தால் அந்த விதைகளோடையே நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த சுரக்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த சுரக்காய் பாதி வதங்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அதே அளவு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து நல்லா ஓரளவு சுருண்டு வதங்கிருச்சு இல்லையா? இந்த சமயம் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் சின்ன சைஸில் இருக்கிற தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். பெருசாக இருந்தால் பாதி தக்காளி சேர்த்தா போதும். இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் வந்து பருப்பு, பாசிப்பருப்பு சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு எடுத்துருக்கிறது 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து 2 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 15 நிமிஷமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பருப்பை அந்த தண்ணியோடைய கூட தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஊற வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ பருப்பு பட்டும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா இது வேக வைக்கிறதுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். குக்கர் எந்த சைஸில் இருக்குதோ அதில் காய்கறிகள் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கூட்டு வந்து குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லெவலுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா இதை நம்ம குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சு வேக வச்சுக்க போகிறோம். சுரக்காய் பருப்பு ரெண்டுமே சீக்கிரம் வேகக்கூடிய காய்கறி தான். அதனால் ஒரு 2 விசில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கப்பே ஒரு தேங்காய் விழுது அரைக்கணும். அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக அதே அளவு அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கூடயும் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு அரைச்சாதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் கூட்டோட டெக்ஸ்சரு. இப்போ இதை எடுத்து வச்சிருங்க. குக்கர் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 விசிலாக விட்டுட்டேங்க. நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், காயில் நல்லா வெந்திருக்கும். பருப்பு ஊற வச்சு சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா இந்த அளவுக்கு குழஞ்சே வெந்து வந்திருக்கும். தண்ணி உங்களுக்கு இப்போ பார்க்குறப்ப இந்த அளவுக்கு தான் இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதையும் இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுதை மட்டும் சேர்த்துக்கலாம், எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. அப்போ நல்லா வந்து ஒன்று சேர்ந்து வரும். திரும்பியும் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு கூட நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். பட் நான் போட்டிருக்கிற தண்ணி அளவு உங்களுக்கு சுண்டி கரெக்டாக வந்துடும். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சாதத்தில் சப்பாத்திக்கெலாம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தலை தலைன்னு இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதுவுமே ஆறினதுக்கப்புறம் நல்லா கெட்டிப்பட்டு வந்துருங்க. உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் கூட நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.